செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீரவாணி அழகு இளையராஜா யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.
பிரியாணி எப்படி உருவானுச்சுங்கிற வரலாறு நம்ம இலியாஸ் பாய்.
பிரியாணிக்கு தேவையில்லாத போடுவோம் சிஸ்டர்.
அரிசி போட்டதுக்கு அப்புறம் தான் பிரியாணியா?
இப்ப போடாங்க.
இது வரைக்கும் தெரியலங்க யாரு.
அவேர்னஸ் வீடியோக்காக இந்த பாப்பா சமைக்க விட்டுருக்கான், தப்பா எடுத்துக்காது.
இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஆடி 18 வந்து 2025. இந்த ஆடி 18 வந்து உலகமெங்கும் பார்த்தீங்கன்னா சுவாமி தரிசனம் மிக முக்கியமானது இருக்குது. அவங்கவுங்க என்னென்ன எதுனாலும் ஆடி 18க்கு அம்மன் கோவிலில் கூழ் வாங்கி சாப்பிட்றது ரொம்ப மிகப்பெரிய பிரசித்தம். அதே வகையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கறி எடுத்து வீட்டில் புழங்கினா ரொம்ப சிறப்புனாங்க. நாங்களும் பல முறை எங்கள் கீரவாணி யூடியூப் சேனல் வாயிலாக ஒரு வீடியோ ஒன்று பண்ணலாம்னு ஜெயலட்சுமி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, பிரகாஷ்ராஜ் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, ஏன் நம்ம பாய் இலியாஸ் பாய் முதற்கொண்டு சொல்லிகிட்டே இருந்தாங்க ஒரு முறை ஒரு வீடியோ எடுத்து பண்ணணும்னு. அதை இன்னைக்கு உகந்த நாளாக இந்த ஆடி 18 இன்னைக்கு இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கீரவாணி யூடியூப் சேனல் ஃபேமிலி சார்பில் இன்னைக்கு வந்து நாங்களே ஒரு வீடியோ எடுத்து பிரியாணி எங்களுக்கு பண்ண தெரியாது, இருந்தாலும் எப்படி பண்ணால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு யோசனையில் நாங்களாக சிறுக சிறுக எல்லாம் சேகரித்து ஒரு பிரியாணி இன்னைக்கு தயார் பண்ணுறோம். அந்த பிரியாணியோட ஃபுல் வீடியோவை இந்த கன்னடில் பார்க்கலாம். நிறைய குறைகள் எது இருந்தாலும் கமெண்ட்ல நீங்கள் தெரியப்படுத்துங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் மாற்றிக்கிறோம். இப்போது எங்கள் இந்த இடத்துல வந்து பிரியாணிக்கான ஏற்பாடுகள் முழு ஆயத்த நிலைமையில் இருக்குது. இந்த வீடியோ தொடரும், தொடர்ந்து பாருங்க. அடுத்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாங்கிறத சொல்லுங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் பிரியாணி முழுக்க முழுக்க சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். எப்படி இருக்குன்னு வீடியோ பாருங்க.
முழுக்க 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 சிக்கன் பிரியாணி தான்.
ஆரம்பிச்சிடலாமா?
பாதி மட்டன் பாதி சிக்கன் நல்லா இருக்கும்.
கரெக்ட் கரெக்ட், அது ஓகே. நாங்கள் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறோம். முதல்ல இடுப்பை பத்த என்னது அடுப்பா? அடுப்பை பற்ற வைங்க, பற்ற வைங்க. சுத்திரிங்க. ம்
ஃபுல் ஃப்ளோவா இருக்கணும்னு அவசியம் இல்லை. நான்
ரைட்டு.
இப்ப என்ன பண்ண போறான்னா, எண்ணெய் எடுங்க சிஸ்டர்.
இங்க இருக்கிற அங்கிட்டு இருக்குது, அதை நான் கவனிக்கல. எப்ப தானே அது ஒன்றும் இல்லைல்ல.
மொள மொள. இப்ப எவ்வளவு எண்ணெய் ஊத்தணும்னு சொல்லிட்டு ஊத்துங்க. ஒரு 200 ml ஊத்திக்கங்க.
நான் முதல்ல சொல்லு என்னன்னு.
இருங்க இருங்க, நீங்க சொல்லுங்க. 1 லிட்டர் எண்ணெய் ஊத்திக்கலாம்.
போறோம் ஆயில் ஊத்துறோம் அப்படின்னு சொல்லுங்க. வேலை முடிஞ்சாச்சு.
ஆயில் ஊத்துறோம். எப்படி ஊத்துறோன்னு மட்டும் பாருங்க.
என்ன என்ன ஊத்துற? ஏங்க என்னங்க ஊத்துறீங்க?
எண்ணெய் ஊத்துறான், நல்ல எண்ணெய் தான் ஊத்துறான்.
என்ன ஊத்துறீங்களா? அப்படிங்களா?
பாத்தீங்கன்னா இது போதுமா?
இன்னும் கொஞ்சம் போடு.
இன்னும் கொஞ்சம் ஊத்து. அப்ப 300 ml ஊத்திக்கங்க. எண்ணெய் ஊத்தல இந்த மாதிரி டப்பால ஊத்திக்கங்க.
அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம்.
அதெல்லாம் பண்ணக்கூடாது.
இப்போ என்ன என்ன ஐயோ
நான் யாரு? சமையல் மாஸ்டர். ஐயோ குடும்பம்
தெரியுதுல, அப்புறம் எதுக்கு எவ்வளவு எண்ணெய் ஊத்தணும் கேக்குறியே?
பாத்தீங்கன்னா பிரியாணி செய்யறதுக்கு ரொம்ப ஃபேமஸான ஆள் யாரு பாத்தீங்கன்னா பாய் தான்.
எவ்வளவு எண்ணெய் ஊத்தணும்னு கேட்கணும். அப்பதான் நல்ல பிள்ளைக்கு அழகு.
அந்த பாய் வந்து இன்னைக்கு பிரியாணி செய்ய போறாரு.
இத்தனை ஆண்டு காலமா
முழுக்க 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 பாக்குறாங்க.
நெய் போடுறோம்.
அடுத்து என்னது?
நெய் 5 கிலோ மூணுல.
நெய்.
அடுத்து அதுல கொஞ்சம் நெய் ஊத்திக்கணும். மேலே எல்லாம் தெரிஞ்சிருச்சு. அந்த கரண்டியை கொஞ்சம் கொடுத்தா நாங்க சமைச்சதுக்கு அப்புறம் பாருங்கப்பா. இப்ப பட்டை, கிராம்பு, ஏலக்காய் கொஞ்சம் இருக்கு. சரி பரவாயில்ல, இருந்தாலும் இது போட்டுக்க வேண்டியதானே.
அந்த மாதிரி யார் சொல்ல சொன்னா
இதுல
ரைட்டு. பட்டை பட்டை போடுங்க, காஞ்சிருச்சு.
போடுங்க, காஞ்சிருச்சு.
அட கரண்டியை கொண்டாங்க கிண்டுறதுக்கு
அடுத்தது
கரண்டி எங்க?
வேணாமா.
சோம்பு.
அடுத்தது சோம்பு.
கரண்டி அது கையை தான் இருக்கு, தொடச்சு விடு.
சோம்பேறிக்கு சோம்பு.
நீங்க துணி எங்க?
சோம்பு எதுக்குன்னு கேட்டா சீக்கிரம் கருகுது.
ஆனந்து அந்த மாதிரி இருக்கு, அந்த மாதிரி இருக்கு. டேய்.
அடுத்து வெங்காயம், தக்காளி, வெள்ளைப்பூடு. ஐயோ, அடுத்து வெங்காயம்.
வெங்காயம் வெங்காயம் போட்டாச்சு.
இந்த இதுக்கு இஞ்சி பூண்டுன்னு ஒண்ணு போடுவாங்களே, அது போடலையா?
அது அப்புறம் தான் போடணும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான் கடைசியா போடுறது.
இல்ல இல்ல, முதல்ல போடணும்.
அம்மா நான் வதக்குறேம்மா. ஏன்னா எடுத்தோடனே போட்டா ஒட்டிரும்.
காலையில எந்திரிச்சோன்னா பேஸ்ட் தானே முதல்ல வைக்கிறோம்.
ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா வதக்குறேன்.
இங்க கொண்டா.
இங்க உண்டா, இங்க உண்டா. இப்போ வந்து கிண்டணும்.
ஆமா, குறுக்க கை வந்தா என்ன?
இப்போ வந்து வெங்காயம் முத முத அடுப்பை பற்ற வச்சோடனே, உள்ள சட்டி எடுத்து வச்சு எண்ணெய் ஊற்றி அந்த பட்டையெல்லாம் போட்டு அடுத்து வந்து வெங்காயம் போட்டாச்சு. இப்போ அடுத்து நல்லா வெங்காயம் வந்து செந்நிறமா வரணும்.
இல்ல இல்ல, நல்லா நல்லா.
அப்பதான் கரெக்டான பக்குவம்னு சொல்லுவாங்க.
எப்படி?
என்ன நிறமா வரணும்?
Golden brown.
ஆஹா, ஓ அப்படியா?
கரெக்ட்.
ம், சரி, ரைட், ஓகே. இப்போ வெங்காயத்தை போட்டாச்சு, நல்லா செந்நிறமா வந்துருச்சு. அடுத்து பாத்தீங்கன்னா
அடுத்து பாத்தீங்கன்னா எதுன்னு தெரியல, எல்லாத்தையும் லைனா வச்சிருக்காங்க.
ஏன் அடுத்து என்ன வரிசையா நிறைய வச்சிருக்கீங்க?
அடுத்து பாத்தீங்கன்னா பச்சை மிளகா போடுறோம்.
பச்சை மிளகா, பச்சை மிளகா.
பச்சை மிளகா ரெட்டார வரையும் கிண்டணும்.
அப்படியா?
பச்சை மிளகா ரெண்டா.
ஆகாதோ?
யார் அவன்?
அதெல்லாம் கிடையாது.
அடுத்து பார்த்தா
கொத்தமல்லி கருவேப்பிலை போடலாம்.
ம், கருவேப்பிலை வெங்காயம் இன்னும் செந்நிறமா வரணும்.
கொத்தமல்லியும் கருவேப்பிலையுமா. இப்ப என்ன பண்றது?
ம்,
அடுத்து கொத்தமல்லி கருவேப்பிலை
கொத்தமல்லி கருவேப்பிலை.
இதெல்லாமா போடுவாங்க.
ம் ம்,
எல்லாமே போடுவோம்.
இது என்ன? இல்ல இல்ல, இது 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 எதுக்கு இந்த குச்சி எல்லாம்? பல்லு குத்துறதுக்கா?
இந்த இது துணி துணி இங்க. அது என்னது?
அது பல்லு குத்துற குச்சி.
ம்
நம்ம வந்து பிரியாணியோடய சேர்த்து போட்டுடலாம் இன்ஸ்டன்டா.
ம் ம்.
இப்போ நல்லா வதக்கிக்கணும்.
அடுத்து பாத்தீங்கன்னா புதினா போடுறோம்.
புதினா என்ன ஒரு காட்டுல உள்ள புதினா அம்புட்டையும் கொண்டாந்து ஒடிச்சு கொண்டாந்த மாதிரி இருக்கு, கொண்டாந்து ஒடிச்சு கொண்டாந்த மாதிரி இருக்கு.
இது நான் காட்டுல விளையாது.
நறுக்கி போடணுமா?
நறுக்கெல்லாம் இல்லைங்க, நமக்கு தான் சமைக்கிறோம். நறுக்கா சமைச்சிட்டு இருக்கோம்.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன் நானு.
ஓ, எங்க நறுக்கினா?
ஏங்க
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
நன்கு வதக்கிய பிறகு வேற என்ன போடுறது? அடுத்து என்ன போடுறது?
சரி, இப்ப அடுத்து பாத்தீங்கன்னா
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறோம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
சட்டி சட்டி பூண்டு போடுறோம்.
ஆமா, டூத் பேஸ்டா இஞ்சி பூண்டு பேஸ்ட்?
அது வேற அந்த கான்செப்ட்.
ஐயோ, டூத் பேஸ்ட்.
அது காலையில, இது இப்ப மத்தியான சாப்பாட்டுக்கு வந்துட்டான்.
ஓ, அது காலையில. பரவாயில்ல, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாச்சு. ஏங்க அளவு தெரியாம மூடு போடுறாங்களே.
சிலருக்கு அது அளவு இருக்கு, அது 200 கிராம் போடணும்.
பிரியாணி எப்ப மணக்கும்?
பிரியாணி சாப்பிடுவோம்.
சாப்பிட்டதுக்கு அப்புறமும் கை மணக்கணும்டா, அதான்டா பிரியாணி.
பிரியாணி வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது பக்கத்து வீட்டுல எங்க எங்களுக்கும் பிரியாணி கொடுங்க அப்படின்னு சொல்லணும்.
கேட்க மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க.
ஐயோ கேட்கணும் அந்த அளவுக்கு.
ஏன்னா இன்னைக்கு ஆடி 18,
இப்ப வந்து
நான் போடுறேன்.
அவங்க வீட்லயும் அதே தான்.
தக்காளி
பிரியாணி மணக்கிற வாடையை பார்த்த உடனே
வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தக்காளி போட்டுங்க. ஏங்க
தக்காளி உப்பெல்லாம்
கையில அடுத்து தக்காளி.
அநேகமா இந்த போன் இதோட முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் தள்ளி வை மேல.
தக்காளி
தக்காளி போதுமா?
தக்காளி
தக்காளியையும் நன்கு வதக்கவும். தயிர் ஊத்தலையா?
ஆவி அடிக்கும் பாத்துக்க.
அதான் சொன்னேன்.
Waiting waiting.
அடுத்து அறுசுவைக்கும் உப்பில்லா பண்டம் தம் குப்பைக்கு, அதனால உப்பை முதல்ல போட்டுருங்க.
அடுத்து இது நல்லா வதங்குறதுக்காக லைட்டா உப்பு.
ஓ
ஏதோ உப்பா பொட்டியா என்னதான் சொல்றீங்க?
ஒன்னே ஏறா ஊத்துனா
என்ன என்ன
என்ன என்ன? இப்ப நல்லா வதக்கணும். முக்கியமான விஷயம் இதுதான்.
இதுதாங்க மெயின் பிரியாணிக்குள்ள
அந்த என்ன
இது போட்டோன்னு மணக்குமா?
ஏலக்காய் கிராம்பு.
சிக்கனா?
இல்ல இது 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 என்ன? இது இது போட்டோன்னு மணக்குமா?
இது இது என்னன்னு பாருங்க பிளீஸ். இது என்னன்னே புரியல.
ஏலக்காய் கிராம்பு
இதுதான் பிரியாணிக்கான முக்கியமான கைப்பக்குவ மசாலா.
என்ன மசாலா அது?
இந்தா பாத்துக்க.
ஏலக்காய் கிராம்புலாம் போட்டு மெயின் பிரியாணிக்குள்ள
இதான் அந்த என்ன
இது போட்டோன்னு மணக்குமா?
ஏலக்காய் கிராம்பு.
சிக்கனா?
இல்ல இது இது
ஏலக்காய் கிராம்பெல்லாம் போட்டு அதே முதல்ல போட்டோமே. கொஞ்சம் தண்ணி ஊத்தி.
சொல்லுங்க.
என்னது? ஓடுறா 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 எடுத்து
சரி ஓடுறா, சீக்கிரம் ஓடுறா.
எங்கண்ணா இருக்கு?
ஃப்ரிட்ஜுக்குள்ள
எல்லாமே பிரிட்ஜுக்குள்ளதான் இருக்கும் போ. அந்த பிரியாணி நாளைக்கு அதுலதான் இருக்கும்.
என்ன வார்த்தடா சொல்லிட்டேன்.
பிரியாணி மசாலா இது போட்டோன்னு
அப்ப இதுக்கு முன்னாடி ஒண்ணு போட்டோமே, அதுக்கு பேரு
அதுவும் பிரியாணி மசாலா. அது வீட்ல ரெடி பண்ணது, இது கடையில.
ஏங்க ரெண்டு பிரியாணி மசாலாங்க.
ஏங்க என்னங்க இவ்வளவு அநியாயம் பண்றீங்க?
மொத போட்டது 10 வீட்டுக்கு மட்டும் மணக்கும்.
கிண்டுமா, நல்லா கிண்டு, சீக்கிரம் கிண்டு பாப்போம்.
மொத போட்டது 10 வீட்டுக்கு மட்டும் மணக்கும்.
இப்ப நமக்கு மட்டும் மணக்கும்.
இப்ப போடுறது இந்த பொன்னமராவதிக்கே மணக்கும்.
போதுமா? என்னமா பாக்கெட் ஃபுல்லா கொட்ட போற போல.
ஜம்முன்னு சமையல் செஞ்சுட்டு இருக்கோம். அப்படி குழம்பு காட்டல அப்படின்னு.
இல்ல
எங்கம்மா பாக்கெட் ஃபுல்லா
அப்புறம் எதுக்கு இது ரெண்டாவது ஒண்ணு?
வேணாம், மணக்குதா உனக்கு கேமராமேன்.
தனி மிளகாய் தூள். போடுங்க போடுங்க.
மிளகா பொடி.
அந்த பிரேம்ல இவனும் தெரியுவேன். இவன் உள்ள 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 விட்டுறாதடா தம்பி.
டேய் ஆனாலும் அந்த வீடியோல இதுவும் வரும்ல, இது வருது.
நீ சிக்கன் பிரியாணி போன் பிரியாணி யாரா வேண்டாமா.
இது எனக்கு சொல்றது புரியல. காரம் இல்ல, அது இல்லைன்னா
என்ன ப்ராப்ளம்?
இப்ப எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கிட்டு.
என்ன
நம்ம ஃபுல்லா அப்படியே கண்டினியூவா காட்ட மாட்டோம்.
சிலது ஆமாம் ஆற வச்சா வச்சா இப்ப ஊத்துறது பாத்தீங்கன்னா தயிர்.
ஆமா
அப்ப தயிர் சாதமா?
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா.
இல்ல இல்ல நீங்க இருங்க, உங்களுக்கு பிரியாணி கிடையாது இன்னைக்கு.
போதும்.
இவர் ரொம்ப கேள்வி கேட்கிறாரு, பிரியாணி கட் பண்ணிடுவாரு.
இல்ல நான் இது வரைக்கும் பிரியாணி செஞ்சது இல்லைங்க. ஆனா எல்லா கடை பிரியாணியும் சாப்பிட்டுருக்கிறேன்.
ம்
ஆனா இந்த பிரியாணி செய்யும் போது இன்னைக்கு தான் இது வந்து வீடியோவில வர்றேன்.
ம்
ஆனா என்னென்ன போடுறாங்கன்னு பார்க்கும்போது இன்னைக்கு தயிர் போட்டிருக்காங்க. ஒருவேளை வீட்டுல அடுத்து தயிர் சாதம்லாம் கேட்பான்னு நினைச்சு கூட இப்பவே தயிர் ஊத்திட்டாங்களா என்னன்னு தெரியல.
அடுத்தது லெமன்.
என்னன்னு விசாரிச்சுக்கிறோம்.
அடுத்தது
லெமனுங்க, அடுத்து லெமன் போடுறாங்க. அப்ப லெமன் ரைஸ் இல்ல புளி.
வேணாம் விடு, நிறைய போடாத, அப்புறம் போடலாம்.
ஊத்து ஊத்து ஊத்து. இல்ல இல்ல போடுங்க, போடு, பரவாயில்ல, போடலாம் போடலாம். தான் போட்டுக்கணும்.
ஆமாங்க, ஜூஸ் புளிஞ்சுதாங்க போனேன். உங்க கொட்டையோட போட்டாங்க.
சரி சரி, நீ தள்ளு.
இப்போ அது மருந்து மனமா வந்துருமா?
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
டேய் சபா குறை.
அமர்த்திவிட்டேன் அவன்.
பிரியாணி தயார் பண்ணும்போது
அமர்த்திவிட்டு இல்லடா, அமர்த்திவிட்டேன்.
அல்ல குற்றாலத்துல இருக்க வேண்டியதா இங்க வந்து ஏன் அவசரம்
அமர்த்திட்டியா?
போயிட்டு வரவா?
வாங்குறீங்க?
2 minutes later.
எனக்கு நீ கார்ல
இப்ப பிரியாணிக்கு தேவையில்லாத அந்த முந்திரியை போட்டு போடுங்க.
முந்திரியாது.
முந்திரி, திராட்சை. அடுத்து வந்து முக்கியமான பாட்டுக்கு வந்திருக்கோம்.
இந்த பிரியாணிக்கு
பிரியாணிக்கு தேவையான
ஆல்மோஸ்ட் முடிஞ்சுச்சு பிரியாணி. கடையில ஒன்ன வெட்டினாங்களா ரெண்டா வெட்டினாங்களா தெரியல.
கடையில ஒரு கிலோ சொன்னோமுங்க, அது எத்தனை கிலோ போட்டான்னு தெரியாதுங்க.
போடுங்க போடுங்க. சரி பரவாயில்ல,
அதனால இருக்கிற பிரியாணிக்கு தேவையான அம்புட்டையும் கரெக்டாக போட்டு விட்ருவோம்.
இங்க ஆளுக்கு ஒரு ஒரு பீஸ் வந்தா போதும்.
1 kg
ஆமா, தண்ணி நல்லா இறங்கும்.
சரி போட்டாச்சுன்னா அடுத்து.
சிக்கன்ல இருந்தா கொஞ்சம் தண்ணி இறங்குமா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க எனக்கு.
அப்படியா?
ஆமா,
ஆவி அடிக்குதே.
ஆவியா? ஐயோ, அப்பவும் சொன்னேன் மரத்துக்கெல்லாம் நிக்காதீங்க.
அடா பாவி. ஐயோ,
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல.
ஆவி ஏங்க ஆவி அடிக்குதுங்க.
ஐயோ, இது முதல்ல இல்ல போட்டிருக்கணும்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, போடலாம். நாங்க எப்ப
எப்ப போடலாம், நாளை காலையில கூட போடலாமுங்க.
ஒண்ணும் இல்ல, நாளை காலையில
பிரியாணி சாப்பிட்டு பக்கத்துல கூட சாப்பாடு வச்சுட்டு கூட போடலாமுங்க.
மஞ்சள் பொடி.
மஞ்சள் பொடியா?
இப்ப என்ன பண்றான்னா,
சரி, அடுத்து மாரியம்மன் கோயில்ல கொஞ்சம் கூழு அதானே,
கூழ் இல்ல,
இது சின்ன வெங்காயமும் தக்காளியும் அடுத்த
இஞ்சி தக்காளி, தக்காளி
சின்ன வெங்காயம்.
நல்லா இருக்காது. இன்னைக்கு மாதிரி ஒரு டேஸ்டான பிரியாணி வாழ்க்கையில யாரும் சாப்பிட்டுருக்க மாட்டீங்க.
ஏங்க
பொய் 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 பொய்.
பார்த்துட்டு பிரியாணி யாருக்கு வேணும்னா உடனே போன் பண்ணுங்க, எல்லாருக்கும் பார்சலு கொரியர்ல அனுப்பிச்சு வைப்போம்.
போன் பண்ணுங்க. ஆர்டரின் இல்ல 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 ஆர்டரின் பேர்ல சமைச்சு தரப்படும்.
இடையில பிசினஸ், ஐயோ இடையில பிசினஸ்.
மாஸ்டர் இளையராஜா. இதுவரையும் கீரவாணி இளையராஜான்னு பேர் வாங்கியிருந்தவர் இன்று முதல் அனைவருடன் அனைவராலும் அன்போடு பிரியாணி மாஸ்டர் இளையராஜா என்று அழைக்கப்படுவார்.
பிரியாணி பிரியாணி மாஸ்டருக்கு பக்குவமா வேடிக்கை பார்க்கறது சிறப்பு. அந்த வேலையை நான் சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
போதும். உப்பை மட்டும் தப்பாம கரெக்டா போட்டா நல்லா இருக்கும். போதும் விட்டுருங்க சிஸ்டர், வேணா போட்டுக்கோ.
எல்லாம் கச்சு போயிடலாம், உப்பு பத்தாமே போயிரு.
கரெக்டா நல்லா இருக்காது. சாதத்துல உப்பு போட்டிருப்பீங்கல்ல,
சாதமே போட போறோம், தண்ணி ஊத்தி.
தண்ணி ஊத்தி சாதம் போட போறீங்களா?
அப்புறம் சொல்ல விட்டு சாப்பிடும் போது
சாப்பிடணும் போல இருக்குல்ல.
பிரியாணிங்கிறது எது?
கடைசியா போடுவோம் சிஸ்டர், இப்ப போடாதீங்க.
அரிசி ஓட்டதுக்கு அப்புறம் தான் பிரியாணியா? இது வரைக்கும் தெரியலங்க யாருக்கு, யாராலையும் கண்டுபிடிக்க முடியலங்க. பிரியாணி வந்து எதை ஒண்ணு சேர்க்கும் போது பிரியாணி வாடை வருதோ அப்பதான் அது பிரியாணி.
ரொம்ப தப்புங்க. இதெல்லாம் தெரியாம எப்படி?
இப்ப குழம்பு தண்ணி ஊத்துனா குழம்பு, இப்ப தண்ணி ஊத்துனா பிரியாணியை ஸ்டாப் பண்ணிட்டு இப்ப தண்ணி ஊத்துனா குழம்புங்க.
இப்ப தண்ணி ஊத்துனா குழம்பு வேணாம் வேணாம், அப்படியெல்லாம்
அந்த கிரேவி அவ்வளோதான். அப்படியே
கிரேவிங்க. இதுதான் கிரேவி கடையில் வதக்கி வதக்கி வைக்கிறாங்களா?
இதான் கிரேவி வதக்கி வதக்கி விற்கிறாங்க. நம்ம வந்து சாப்பிட்டு வந்துடுறோம்.
அட, இந்த ரகசியம் தெரியாம ரொம்ப நாளா.
நீங்க இப்ப ரொம்ப பேசாதீங்க, தண்ணி ஊத்துங்க, ஊத்துங்க சிஸ்டர்.
சரிங்க, இப்ப பிரியாணி தேவையான தண்ணி ஊத்திடுவோங்க.
இப்ப இப்படியே விட குழம்பா?
இது ரசம், இது கோழி ரசம்.
கோழி. இவ்வளவு விஷயம் இருக்கு பாருங்க. ஒரு பிரியாணி செய்யும் போது இடையில இடையில நிறைய விஷயங்கள் வருது.
ஒரு
பிரியாணி எப்படி உருவானுச்சுங்கிற வரலாறு நம்ம இலியாஸ் பாய் சொல்லுவாரு, கேட்டுக்கிறீங்க.
ஆரம்பிச்சாங்கன்னு தெரியுமா? யாரு கண்டுபிடிச்சான்னு தெரியுமா? தெரியுமா? டர்க்கி கிடையாது. பிரியாணி எப்ப வந்து மனிதனுக்கு தோன்றுச்சு அப்படின்னா, நம்ம தாஜ்மஹால் கட்டினார்ல ஷாஜகான், அவர் தானே கட்டினாரு.
ஆமா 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 ஆமா.
அவருடைய மனைவி மும்தாஜ் என்ன பண்ணாங்கன்னா, அவருடைய கணவரோட போருக்கு போயிட்டு வந்த சிப்பாய்களுக்கு வந்து உடம்பு அதாவது அடிபட்டு ஒரு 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 இயலாத நிலையில இருக்கும்போது அவங்களுக்கு தேவையான உணவை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஏற்பாடு செய்யும் போது தனித்தனியா அவங்களுக்கு என்ன செய்யறது, இறைச்சி கொடுக்கணும், அரிசி சாப்பாடு தனியா, கறி தனியா சமைக்க முடியாதுங்கிறதுக்காக ஒரே இதில் போட்டு இதை கிண்டி கிளறி பார்க்கும்போது பிரியாணி ரெடி ஆச்சுன்னு சொல்லி ஒரு வரலாறு இருக்கு.
ஆ, நல்ல சத்தமா.
இது நான் கேள்விப்பட்ட வரைக்கும்.
ஓ, ம்.
உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை கீழே கமெண்ட்ல சொல்லிருங்க.
இது எத்தனை வருஷமா இருக்கும்? எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி சொன்னது?
இது தாஜ்மஹால் கட்டி எத்தனை வருஷம் ஆச்சு?
ஓ, தாஜ்மஹால் கட்டும் போதே இந்த பிரியாணி கண்டுபிடிச்சிட்டாங்க.
கட்டும் போது இல்லை, அந்த டைம்லன்னு வச்சுக்கோங்க.
ஓ,
அந்த டைம்ல கட்டின பணியாளர்களுக்கா இருக்கலாம், இல்ல அந்த டைம்ல எதுவும் போர் வந்திருக்கலாம், அந்த போர்ல அடிப்பட்ட சிப்பாய்களுக்கா இருக்கலாம்.
ம்.
அந்த மாதிரி டைம்ல போருங்கையில வருது பத்தியலா எம்ஜிஆர் மாதிரி.
ஓ, அந்த டைம்ல உள்ள போர். ஓ, போர். இப்ப எனக்கு ஒரு டவுட்டு. அடுத்து முக்கியமானது, இந்த பிரியாணி செய்யும் போது இடையில 3 வகையா பார்த்தோம். முதல்ல பிரியாணி செய்ய பாதியில வந்து நல்லா சால்னா கிரேவி மாதிரி இருந்துச்சு.
சரி,
அடுத்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றுனோன்னா குழம்பு மாதிரி வந்துருச்சு.
ரைட்டு.
அடுத்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுனோன்னா ரசம் மாதிரி வந்துருச்சு.
ம் ம்
அப்போ கறியெல்லாம் போட்டதுனால இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கறியை போட்டு தண்ணி ஊற்றுறதுனால பார்த்தீங்கன்னா கோழி ரசம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கோழி குழம்பு, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சால்னா. ஆமாங்க, இது வேறயா?
இவர் கூமாப்பட்டி, இவர் கூமாப்பட்டி பேன் ஆயிட்டாரு.
ஸோ அற்புதமா. ஸோ இல்லை, பெரிய விஷயம், உண்மையிலே பெரிய விஷயம்.
அப்பப்ப அது வந்துட்டு போகும். இப்ப
ஒரு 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 ஊர்ல, ஒரு கிராமத்துல ஒரு கூமாவட்டிங்கிற பேரை யாருக்குமே தெரியாம இருந்துச்சு.
ஒரு உண்மையாவே தெரியாம இருந்துச்சு.
எத்தனையோ நபர்களுக்கு தெரியாம இருந்துச்சு. இன்னைக்கு ஒரு தனி மனிதனா ஒருத்தர் வந்து கூமாவட்டியை அவர் எத்தனையோ வீடியோ ரீல்ஸ் எல்லாம் போட்டிருக்காரு. அதெல்லாம் யாருக்கும் தென்படலை.
கேட்டா நெகட்டிவா சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க.
அது இருக்காங்க.
இருந்தாலும் அதையும் தாண்டி இன்னைக்கு
இருந்தாலும் அதையும் தாண்டி அந்த ஊர்ல வந்து நொங்கு மரம் ஏறி நொங்கு வெட்டினா கூட நொங்க குடிச்சு பார்க்கும், ஏங்க நொங்க பாருங்க, இந்த நொங்க குடிச்சா உடம்புல ஒரு வியாதி கூட இருக்காதுங்க, இப்படியெல்லாம் சொன்னாரு.
ஏங்க அவர் நொங்கெல்லாம் சொல்லவே இல்லைங்க, அந்த குளத்து தண்ணியை தாங்க சொன்னா.
யாரும் கண்டுக்கல. ஏங்க சொல்லி பார்த்தாருங்க. அடுத்து இளநீ செஞ்சு பார்த்தாருங்க. அந்த வீடியோலாம் எதுவுமே எடுபடலைங்க.
எடுபடல,
அவங்க ஊர் குளத்துல குளிக்கும் போது ஏங்க அந்த தண்ணியை பாருங்க, சர்பத்து மாதிரி இருக்குங்க, பூஸ்ட் மாதிரி இருக்குங்க அப்படின்னு சொன்னாருங்க.
போனா விட்டா பூஸ்ட் மாதிரி இருக்குங்க. சரி,
இது கடைக்கோடியில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும், ஏன் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கு இது தெரிய வந்துச்சுங்க.
நம்ம இப்ப இல்ல
இது தெரிய வந்தனால அத்தனை பேரும் ஸ்டெப் எடுத்து அந்த ஊர்ல வாழ்வாதாரத்துக்கு தேவையான அனைத்து வசதிகளும் ஒன்னொன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நடக்குது. ஒரு தனி மனிதனால உருவாக்கப்பட்டது இன்னைக்கு இந்த கூமாவட்டி. அந்த
Why black?
சேம்பிளட்.
ஒன்று ஒன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நடக்குது. ஒரு தனி மனிதனால் உருவாக்கப்பட்டது இன்றைக்கி அந்த கூமாவட்டி அந்த பேரை இன்றைக்கி உலக லெவலில் கொண்டாந்துட்டாருங்கிறது ரொம்ப பெருமைக்குரிய விஷயம். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த பிரியாணி குழு சார்பில் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துங்க வாழ்த்துங்க.
புளிப்பு போதும்.
2 கல் உப்பு போட்டிருக்காங்க.
வாடையில எல்லாம் தெரிஞ்சுக்குவேன். நம்ம அப்பா கையில பட்டோம்னா பொண்ணுக்கு துடிக்குது. ச்சே.
ரசம் மாதிரி இருக்குதுங்க. ஏங்க சர்பத்து மாதிரி இருக்குதுங்க.
நீங்க குடிச்சு பாருங்க.
ஏங்க இன்னும் கொஞ்சோண்டு ஊத்துங்களேன், இன்னும் கொஞ்சோண்டு.
இல்ல நம்ம உப்பு இருக்கான்னு ஊத்தவா?
ஐயோ ஊத்துங்க.
அதாவது இது பழைய படத்து காமெடியா இருந்து பாக்குறேன்.
ஏங்க சர்பத்து மாதிரி இருக்குதுங்க.
இப்பதான் ஒரு கண்டென்ட்டுக்கு வராரு.
நீங்க சர்பத்து மாதிரி இருக்குங்க. போன்விட்டா ஹார்லிக்ஸ் பூஸ்ட் மாதிரி இருக்குதுங்க.
கர்மம்.
ஐயோ
பிரியாணி போன்னு.
ஐயோ.
இன்னைக்கு 5 மணி ஆயிருங்க பிரியாணி.
சரி அரிசியை கொட்டுங்க. அப்புறம் என்ன நல்லா கொட்டு.
அரிசி இப்ப ஏங்க பூஸ்ட் ஹார்லிக்ஸ் மாதிரி இருக்குதுங்க.
ஏங்க இங்க பாருங்க முந்திரி பருப்ப.
ஐயோ முந்திரி பருப்பு.
எங்க எங்க பாருங்க தக்காளிய.
ஏய் சொல்லு, இங்க இங்க சொல்லு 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 சொல்லு.
அது எங்க எங்க பாருங்க தக்காளிய.
ஏங்க இங்க பாருங்க வெங்காயத்தை.
ஏங்க எல்லாமே கிடக்குங்க போட்டு.
நீ ஒண்ணு சொல்ற, நீ ஒண்ணு சொல்ற.
இல்ல இல்ல,
எங்க தண்ணிய பாருங்க, கண்ணாடி மாதிரி இருக்குது.
கண்ணாடி மாதிரி இருக்குதா?
ஆனா உப்பை மட்டும் காணாங்க.
டேய் பிரகாஷ், 2 கல் உப்பு போடணுமா? 2 கல் எடுத்துட்டு வா.
இதாங்கப்பா ரெண்டு கல்லு.
என்னடா கல் எடுத்துட்டு வந்திருக்க?
நீ என்னப்பா ரெண்டு கல்லு உப்பு கொண்டாந்துருக்கீங்க?
ஓ இந்த 2 கல்லு இந்த பிரியாணியில அப்படியே ஏ கிண்டா.
ஆமாப்பா ஆமாப்பா.
இனிமே என்ன செய்யணும்னா அப்படியே கிளறி பூ மாதிரி கிளவி விடணும். கிளவி விடணும், கிளறி விடணும்.
சரி ஏன்
5 minutes later.
இப்ப அரிசி.
அரிசி. இது என்ன அரிசின்னு பாத்தீங்கன்னா பாஸ்மதி ரைஸ். தண்ணிக்குள்ள அரிசி மூழ்கிற அளவுக்கு அப்படித்தானே சிஸ்டர்?
இதாங்கப்பா ரெண்டு கல்லு.
வரும்போது தம்ம போட்டுரும்.
ம் ம்
நல்லா இல்லை, நீங்க காமெடியை வந்து டைமிங்ல பண்ணணும்.
இல்லை இல்லை இப்போ கூட தனியாக கொண்டு வந்துரு.
ஒரு அரிசியை களைஞ்சு போட்டதுக்கு அப்புறம் என்ன செய்யறோம்னா லைட்டா ஒரு அலசு எல்லா பக்கமும் அரிசி வந்து சரி வர போய் செட்டில் ஆகிற வரைக்கும் கிண்டிவிட்டு போடுங்க சிஸ்டர், போடுங்க, சும்மா போடுங்க.
காத்தடிச்சுன்னா நேரா உள்ள வந்து
உப்பெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்றலாம் போல்.
கையில வைங்க,
பரவாயில்ல, அப்புறம் சாப்பிட்டுக்குவோம். இருந்தாலும்
இதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன், இதுக்கு நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
டேஸ்ட்டு பார்க்கத்த
ஏ கொஞ்சம் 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 திருடமா தள்ளிக்க.
ஃபுல்லா வச்சிருங்க கையில வைங்க.
கையில் வச்சா சட்டி புத்துரும் மெதுவா.
அது செட் ஆனதுக்கப்புறம் திரும்ப ஸ்லோல வச்சுட்டு தம் போட்டு
ம்
இனிமே என்ன செய்யணும்னா அப்படியே கிளறி பூ மாதிரி கிளவி விடணும். கிளவி விடணும், கிளறி விடணும்.
சரி ஏன் கிண்டு நான் பெறணும்ல.
போதும்.
பாட்டம் முறி போயிடும்.
போதும் சார்.
ஏ ஒரு
சட்டி பிடிக்கும், நீ குறைச்சு வைங்க.
என்னதான் நம்ம பிரியாணி இருந்தாலும் அதுக்கு ஒரு சைட் டிஷ்னு ஒரு சில்லி தேவைப்படுது. அது அப்படியே பழகிட்டோம்யா.
ஆமாங்க ஆமாங்க.
ஸோ அந்த சில்லி சிக்கனை நம்ம எப்படி செய்ய போறோம், அடுத்த பக்கத்துல பிரியாணி ரெடி ஆயிட்டு இருக்கு.
இங்கிட்டு இங்கிட்டு
சில்லி சிக்கனை நம்ம வந்து இப்போ எப்படி செய்யறோம்னு சொல்ல போறோம்.
அதே மாதிரி முதல்ல அடுப்படுத்து வச்சுக்கிறணும்.
இல்ல இல்ல, அதுக்கு முன்னாடி இங்க என்னென்ன கலந்துருக்குன்னு சொல்லணும். அடுப்பு, எண்ணெய், சட்டி, பாத்திரம்லாம் அடுத்து.
அதான் பழசுங்க.
இது புதுசு.
இது புதுசு.
அதாவது யாருமே செய்யாத மாதிரி ஒரு சில்லி சிக்கன் நான் ரெடி பண்ணியிருக்கோம் கிட்டத்தட்ட.
ஆமாங்க. ஏன்னா இது கையால செஞ்சதுங்க. இது யாராலுமே செய்ய முடியாதுல்ல.
அப்ப இப்போ வந்து முதல்ல சில்லி சிக்கனுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறது உங்க எல்லாருக்கும் தெரியும்.
ம் ம் ஆ
ஸோ நான் தனியாக சொல்ல வேண்டியதில்லை.
ம் சிக்கன் தேவை.
இருந்தாலும் அது வாஸ்தவமான பேச்சு.
இங்க
ஸோ இப்போ
எல்லா பக்கமும்
முதல்ல இப்போ சொல்லுங்க.
நம்ம வந்து ஒரு மணி நேரம் அந்த சிக்கனை ஊற வச்சுருக்கோம்.
இப்போ ம்
நல்லா கிளறுனீங்கன்னா உடம்பு
மசாலா எல்லாம் போட்டு ஊற வச்சுருக்கோம்.
ஆ
இந்த மசாலா போடுறோம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். என்னென்ன போடுறோம்ட்டு உப்பு, மஞ்சள், லைட்டாக தயிர், மிளகாத்தூள்.
ம் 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 மிளகாப்பொடி மிளகாப்பொடி.
இருங்க வேறு ஃப்ளோவில் வரணும்ல.
ம் ஆ ம்
மிளகாத்தூள், மஞ்சள், ஸோ அதாவது மஞ்சள் சொல்லிட்டோமோ. ஸோ இது எல்லாம் போட்டு தேவையான அளவுக்கு காரம், பெப்பர் எல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சு
என்ன சொல்லட்டுமா?
ம்
எனக்கு ஃப்ரீயா வைக்கவா?
அதில் போட்டு ஊற வச்சுருக்கோம். ஸோ சில்லி சிக்கனுக்கு என்ன தேவை அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும்.
ம்
முக்கியமாக சிக்கன் தேவை. அவர் இப்போ காமெடியாக சொல்லுவார், அதுக்குள்ளே நான் சொல்லிட்டேன்.
முதல்ல சிக்கன் தாங்க தேவை.
ஸோ ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கோம்.
ம் ம் ஆ முதல்ல முதல்ல சட்டி.
இப்போ வாங்க அடுப்பு பற்ற வச்சு சில்லி சிக்கன் எப்படி போட்டு பக்குவமாக எடுக்கிறது என்ன போதுமா?
ம்
முன்னாடி போட்டா வேகாதுடா.
அப்புறம் என்னத்த பண்ண,
ஆ என்னப்பா இந்த வரேன்.
இந்த சிக்கன் எல்லாம் ஒன் பை ஒன்னா உள்ள நீந்த விட்டுடலாம்.
ம் ம்
சரியா? இதுக்கு கரண்டியை கொண்டாங்க முதல்ல.
ம் உள்ள இருக்குடா, பத்திரமா வீட்டுக்குள்ளேயே வச்சிருக்காங்கடா.
இதுக்கு பேர் தான் Chilli chicken.
இந்தா இது.
ஐயோ நல்ல கல்லாம் எடுத்துட்டு வாப்பா.
யாரு பக்கத்துல தனியா பேசிட்டு
சாப்பாட்டுக்கு வைக்கணும்.
என்னது
நல்ல கல்லாம் எடுத்துட்டு வா வெளியில.
என்ன சார்?
தனியா பேசிட்டு இருக்கீங்களே,
தனியாக தான் பேசுகிறேன். ஒரு வீடியோன்னு வந்துருச்சுன்னா அப்புறம் தனியாக தானே பேச முடியும்.
கிளம்புனா ஃபைனலா இங்கே பாருங்க, நெய் போட்டுட்டு புதினா போட்டுருங்க.
இங்க பாருங்க. நான் புதினா வச்சிருக்கீங்களா?
நான் மேல மீன் குழம்பு இந்த இங்க இருக்கு. நான் மேல மீன் குழம்பு
போதும், அப்புறம்
இந்தா வாரேன். இதெல்லாம் நமக்கு கை வந்த கலை தம்பி. வீட்டில் உட்காந்து பொறுத்துக்கிட்டு கிடப்பேன் நான்லாம்.
ஆ
இந்த கரண்டி வாங்க.
கரண்டி கரண்டி கரண்டி
கரண்டிங்கன்னு ஒரு தட்டு ஒன்று பொறுத்து எடுத்து வைக்கிறதுக்கு ஒரு தட்டு ஒன்று போதும் போதும் அண்ணே கொண்டாங்க.
கழுவிக்கணுமா இல்லை எப்படி? ஆ ஆஃப் பண்ணியாச்சா?
ஓடிட்டு தான் இருக்கு.
அமர்ந்துருச்சு போல.
போச்சா சோனமுத்தா?
ரெடி.
இன்னும் கொஞ்சம் மூடியே வைங்கக்கா. லைட்டா லைட்டா மட்டும் ஆன் பண்ணிட்டு
இன்னும் கொஞ்சமா, இன்னும் அரை மணி நேரமாவது தம்ல இருக்கணும் சாம். அது
ஆ இருக்கும்.
ஸ்டீம்லேயே சரியாயிடும்.
டீம்லேயே சரியா மேலே ஏதாவது வச்சு மூடணுமே.
ஆறுச்சுன்னா இஞ்சிரும்.
ஐயோ சாம், ரெண்டு பேருக்கே பத்தாது. இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க?
நம்ம சாப்பிட கிளம்ப வேண்டும்.
லாஸ்ட்ல அந்த ரெண்டு வாட்டர் மட்டும் எடுத்து போடணும்.
அதனால தான் அக்கா மீன் குழம்பு
இது வந்து உள்ளே கோலம் போடுறோம்.
அதுல ஏதாவது தூக்கி வைங்க தம்பி.
கட்டி எடுத்து. ஏ அது என்னப்பா புதினா கொஞ்சம் தெளிச்சுருங்கப்பா.
அது கொண்டு போயாச்சுப்பா.
புதினா.
கருவேப்பிலை தானே கார்னிஷ். புதினா போடாதே நானே.
ம்
அது கொத்தமல்லி போடாலும் வரால.
ஏன் அநியாயம் பண்றிய?
கருவேப்பிலை கொத்தமல்லி.
அதுல போடுங்கண்ணே, வேணா தண்ணியில போடுங்க. நல்லது.
இங்க என்ன நடக்குது? அதான் எனக்கு ஒண்ணும் புரியல.
அது சரி.
இந்த படம் பார்த்துருக்கீங்களா? ப்ரோ, வீடியோல போட மாட்டீங்களா?
Your YouTube channel. Go ahead and subscribe. Kiravani Alaju Irijaga. Kiravani Alaju Iliraja.
Keeravani Alagu Ilayaraja YouTube channel. Like, subscribe, and share.